வணக்கம் friends, welcome to JC Builders. Virudhunagar Sathyanesan. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து கொத்தனார்களுக்கு ஒரு சில ஆலோசனைகளை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்முடைய சேனலை முத முத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் வந்து கொத்தனார்களுக்கும் மற்றும் ஹெல்ப்பர் நிமிர்ந்தால் பெரியாள் என்று சொல்லக்கூடிய அவங்களுக்கும் சேர்த்து ஒரு சிறிய ஆலோசனை. இது நான் வந்து என் கூட வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் நான் சொல்லுகிற ஒரு ஆலோசனை தான் உங்கள் மத்தியில் ஷேர் பண்ண விரும்புகிறேன். அதாவது நீங்கள் வந்து வேலை செய்கிற இடத்துல ஒரு வேலை டோட்டல் கான்ட்ராக்டராக இருக்கலாம், லேபர் கான்ட்ராக்டாக இருக்கலாம், அது தனி. அதுபோக தினக்கூலிக்கு வேலை பார்க்குறவங்க வந்து நீங்கள் வந்து டெய்லி சம்பளம் வாங்குறீங்களா அல்லது வாரத்திற்கு ஒரு முறை சம்பளம் வாங்குறீங்களா என்பதைத்தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண விரும்புகிறேன். ஏன்னா இப்போ அதிகமாக வந்து எல்லாருமே வந்து எதிர்பார்க்குறது வந்து டெய்லி சம்பளம். காலையில் வேலைக்கு வந்தாங்க அப்படின்னா 9 மணிக்கு வேலைக்கு வர்றாங்க அப்படின்னா 6 மணிக்கு கையை கழுவணுன்னு என்ன செய்கிறாங்க, எல்லோரும் சம்பளத்தை எதிர்பார்க்குறாங்க. என் கூட நம்மகிட்ட வேலை பார்க்குறவங்க வந்து ஒரு சிலர் வந்து தான் வந்து வார சம்பளமாக சனிக்கிழமை வந்து வாங்குவாங்க. மற்றபடி எல்லாருமே வந்து டெய்லி சம்பளம் வாங்கிட்டு போகிறாங்க. இப்போ இந்த டெய்லி சம்பளம் வாங்குறதுனால என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு 800 ரூபாய்க்கு வேலை பார்க்குறாங்கன்னா தினமும் வந்து ஒரு 200 ரூபா 300 ரூபா டெய்லி காலி பண்ணிடுவாங்க. அப்போ மீதி வந்து ஒரு 500 ரூபா தான் வீட்டுக்கு போகும். அங்கேயும் போய் 2 தடவை கடைக்கு போயிட்டு வந்தாங்கனாவே எல்லாமே க்ளோஸ் ஆயிரும். அப்போ திரும்ப நாளைக்கு வேலைக்கு வரணும். நாளைக்கு வேலைக்கு வந்துட்டு அதே சம்பளத்தை வாங்குவாங்க. வீட்டுக்கு போகும்போது ஒரு 200 ரூபா போகும், 500 ரூபா போகும். திரும்பவும் அது காலியாகிக்கிட்டே இருக்கும். இப்படியே போய்கிட்டு இருக்கும். அப்போ ஒரு நாள் வேலை இல்லை அப்படின்னா அன்னைக்கு வந்து அவங்க ரொம்ப திண்டாடுறதை பார்த்துருக்கேன். அது மட்டும் இல்லை, ஒரு சில நேரம் பஸ்ஸுக்கு கூட காசு இல்லாத மாதிரி இருப்பாங்க. அதனால் நான் எல்லார்ட்டையும் சொல்கிறது வந்து என்ன அப்படின்னா, வாரச்சம்பளமாக வாங்குங்கன்னு சொல்லுவேன். இடையில வந்து செலவுக்கு ரூபா வாங்கிக்கோங்க. வாரத்துக்கு ஒரு நாள் நீங்கள் சம்பளம் வாங்கினீங்க அப்படின்னா நம்ம வாரம் ஃபுல்லாக வேலை பார்த்துட்டு ஒரு இடையில நம்ம ஒரு 1000 ரூபா செலவுக்கு வாங்கிக்கலாம். அது போக மீதி நமக்கு ஒரு 3000 ஒரு 4000 ரூபா நமக்கு மொத்தமாக கிடச்சிச்சு அப்படின்னா அதை நம்ம வந்து அந்த ஞாயிற்றுக்கிழமை நம்ம கொடுக்க வேண்டியவங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுக்கறதுக்கு எல்லாத்துக்கும் நமக்கு உதவியாக இருக்கும். நம்ம டெய்லி வாங்குறது வந்து நம்ம சண்டே அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கையில் வந்து ரூபா இல்லாமல் போகும். இது போல் மழை நேரங்கள் அப்படின்னா வேலை இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னா நம்ம கொடுக்க வேண்டியவங்களுக்கு கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் காணப்படும். அதனால் நான் வந்து எங்கள்கிட்ட வேலை பார்க்குறவங்க எல்லார்ட்டையுமே சொல்கிறது வார சம்பளமாக வாங்குங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் மேக்ஸிமம் இப்போ எல்லாருமே தினமும் தான் சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம வாரம் வந்து 1000 ரூபா வாங்கினாலும் நம்ம அதுலேருந்து கொஞ்சம் மிச்சம் எடுத்து வைக்க கண்டிப்பாக முடியும். நம்ம டெய்லி காலி பண்ணிட்டோம் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை நம்மகிட்ட கையில் ரூபா இருக்காது.
இடையில நம்ம செலவுக்கு மட்டும் வாங்கிட்டு சண்டே அன்னைக்கு நம்ம கையில் ஒரு அமௌண்ட்டு இவ்வளோ இருந்துச்சுன்னா இதை வச்சு இந்த வாரத்தை அப்படியே கிளியர் பண்ணிடுவீங்க. அப்போ அடுத்த வாரம் நீங்கள் வேலை பார்க்குறது வந்து என்ன ஆகும்னா ஒரு மிச்சத்துக்கு வந்துடும். இப்போ ஒரு வாரம் நீங்கள் வந்து சண்டே வாங்கிட்டீங்க அப்படின்னா அந்த ரூபாயை வச்சு வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு நம்ம கையில் கொஞ்சம் ரூபா இருக்கும். அந்த ரூபாயை வச்சு ஒரு செவ்வாய் புதன் வரைக்கும் போகும். அடுத்த வாரத்தில் நம்ம செலவுக்கு ரூபா வாங்கும்போது அந்த வாரத்தை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு உதவியாக இருக்கும். இது வந்து நான் எல்லாருக்கும் சொல்லுகிற ஒரு ஐடியா. நம்முடைய வீடியோ பார்க்குறவங்க, நம்முடைய புதுசாக வேலை பழகிறவங்களுக்கு இது ஒரு ஐடியாவுக்காக நான் சொல்கிறேன். நீங்கள் ஃபாலோ பண்ண முடிஞ்சால் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் அந்த நம்முடைய இந்த மேசன் ஒர்க்குக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு கம்பெனியில் வேலை பார்க்கும்போது ஒரு நாள் சம்பளம் வந்து 30 ரூபா தான். அப்போ மாதம் வந்து 900 ரூபா கொடுப்பாங்க. ஒரு மாதம் வந்து 900 ரூபா சம்பளம். அப்போ அந்த மாதம் வாங்குறது 900 ரூபா தான் சம்பளம். ஆனால் அது மாதமாக வாங்கும்போது நமக்கு வந்து அது கொஞ்சம் எடுத்து வைக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். ஆனால் எப்படி கொடுப்பாங்க அப்படின்னா 10 ரூபா ரூபாயாக கொடுப்பாங்க, 10 ரூபாயாக கொடுப்பாங்க. அப்போ 900 ரூபாங்கும்போது 90 நோட்டு இருக்கும் நம்மகிட்ட. பார்க்கும்போது அப்படியே ரொம்ப பெருசாக கொடுப்பாங்க. எதுக்காக அப்படி கொடுக்குறாங்கன்னா சம்பளம் கம்மியான சம்பளம் தான், ஆனால் நிறையா தெரியட்டும் அப்படிங்கிறதுக்காக 10 ரூபா நோட்டாக கொடுப்பாங்க. சரியா? இன்னும் ஒரு சில கம்பெனியில் ஆரம்பத்தில் நான் வேலை பார்த்த இடத்துல பார்த்தீங்கன்னா 3 நாளைக்கு ஒரு தடவை சம்பளம் கொடுப்பாங்க. திங்கள், செவ்வாய், புதன் 3 நாள் வேலை பார்த்தது வந்து வியாழக்கிழமை காலையில் வந்து அந்த 3 நாள் சம்பளத்தை கொடுப்பாங்க. அடுத்து வியாழன், வெள்ளி, சனி 3 நாள் வேலை பார்க்குறது ஞாயிற்றுக்கிழமை காலையில் கிடைக்கும். இப்படித்தான் ஒரு சில கம்பெனியில் வேலை பார்த்தோம். இன்னும் ஒரு சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இடையில வந்து செலவுக்கு ரூபா வாங்க முடியாது. வாரத்தில் ஒரு நாள், அதாவது புதன் அல்லது வியாழக்கிழமை வந்து நம்ம செலவுக்கு ரூபா வாங்கிக்கலாம். 500 வேணுமா, 1000 வேணுமா, 5000 வாங்கிக்கலாம். மீதி வந்து ஞாயிற்றுக்கிழமை தான் கொடுப்பாங்க அல்லது சனிக்கிழமை கொடுப்பாங்க. இப்படி தான் போய்கிட்டு இருக்குது. நான் இந்த வீடியோவில் நான் சொல்ல விரும்புகிற ஒரு காரியம் என்னென்னா, நீங்கள் தினக்கூலி வாங்குறீங்களா அல்லது வாரச்சம்பளம் வாங்குறீங்களா? நீங்கள் தினமும் வாங்கினீங்கன்னா அது வந்து தினமும் வந்து காலி பண்ணிடுவீங்க. வாரத்துக்கு ஒரு நாள் நீங்கள் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்க வேண்டிய எல்லா இடங்களையும் கொடுத்து முடிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வேறு வழி இல்லை, வாங்கி தான் ஆக வேண்டிய சூழ்நிலையில் இருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறையா லோன் அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு திங்கக்கிழமை இவ்வளோ கட்டணும், செவ்வாய்க்கிழமை இவ்வளோ கட்டணும், புதன்கிழமை இவ்வளோ கட்டணும்னு சொல்லிட்டு நிறையா வாங்கி வச்சு கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வருது. அதுக்குமே வந்து சீக்கிரம் நீங்கள் ஒரு மாற்று வழி தேர்ந்தெடுத்து இந்த மாதிரி நம்ம வேலை பார்க்குறது கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறோம். நம்முடைய கொத்தனார் வேலையை வந்து ஒரு சில குறிப்பிட்ட நாட்கள் தான் வேலை பார்க்க முடியும். அதனால் நம்ம கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறது அந்த வேலையில் வந்து நீங்கள் கவனமாக செயல்படும்படி தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். இது உங்கள் மத்தியில் ஷேர் பண்ண விரும்பினேன். அந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் தெரிவிங்க. உங்கள் ஊரில் நீங்கள் எப்படி சம்பளம் வாங்குறீங்க, எப்படி வேலை பார்க்குறீங்க, எப்படி போய்கிட்டு இருக்குங்கிற கருத்துக்களை எதிர்பார்க்குறேன். இப்போ தான் நம்முடைய சேனல் முதல்ல பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இதே போல் ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you, thanks for வாட்சிங்.